Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்து. இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்க தரிசன வார்த்தை ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்று. First Thessalonians chapter five verse twenty three. சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றவர்களாய் இருக்கும்படி காப்பாராக. சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தவராய் பரிசுத்தமாக்குவாராக. இந்த நாட்கள் பரிசுத்தமாக்கப்படுகிற நாட்கள். வருடத்தின் கடைசி நாட்களிலே ஒரு பரிசுத்தத்தை தேடுவோம். இந்த நாட்களில் எத்தனை பாவங்கள் இந்த வருட ஜனவரிலிருந்து இன்னைக்கு வந்து சிந்தையால செய்த பாவங்கள் எத்தனை, கண்களால் செய்த பாவங்கள் எத்தனை, நாவினால் செய்த பாவங்கள் எத்தனை, கைகளால் செய்த பாவங்கள் எத்தனை, கால்களால் செய்த பாவங்கள் எத்தனை, இருதயத்தால் செய்த பாவங்கள் எத்தனை, யோசனையால் எண்ணங்களால் செய்த பாவங்கள் எத்தனை, எத்தனையோ தவறுகள் நம் வாழ்க்கையில நடந்திருக்கு. எத்தனையோ தவறுகளை நம்ம மீறி செஞ்சிருக்கிறோம். தேவன் மனசை வருத்தப்படுத்தியிருக்கிறோம். ஆஹ் சவுலே சவுலே நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று கேட்டான். துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று சவுலை கேட்டது போல பல விதங்களில் கர்த்தருடைய மனசை காயப்படுத்தியிருக்கிறோம், கர்த்தருடைய மனசை துன்பப்படுத்தியிருக்கிறோம். என்னை மன்னிப்பீராகப்பா ஆண்டவர். இந்த நாள் இந்த வருடம் முழுவதும் எங்களை பரிசுத்தமா நடத்தினதுக்காக நன்றி. ஆனால் அடுத்த வருடத்தில் இதை விட நாங்க பரிசுத்தமா வாழணும். பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தத்தை கடந்து போகிற ஒரு பரிசுத்தராய் இருக்கிற அந்த பரிசுத்தத்தை எனக்கு தருவீராக ஆண்டவர். உங்க பரிசுத்தம் எனக்கு வேண்டும். யோசேப்புக்கு தந்த அந்த பரிசுத்தம், அந்த பாவத்தை மேற்கொள்ளுகிற பரிசுத்தம், பாவத்தை விட்டு ஓடுகிற பரிசுத்தம், பாவத்திலே நிற்காதபடிக்கு விலகி ஓடுகிற பரிசுத்தம், மானம் போனாலும் பரவாயில்ல பரிசுத்தம் முக்கியம் என்று நினைத்து ஓடின யோசேப்பை போல ஒரு பரிசுத்தம். இந்த வருடம் முழுவதும் ஆண்டவரை பாவம் அண்டாதபடிக்கு, பாவம் ஒட்டாதபடிக்கு, பாவ சேற்றிலே விழுந்து கிடந்தாலும் மறுபடியும் கரம் பிடித்து இழுத்து தூக்கினீரே, அந்த பரிசுத்தத்துக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. விழுந்து விழுந்து எழும்புகிறவனா இராதபடிக்கு பலனா நிற்கக்கூடிய கிருபை கொடுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நான் விழுந்திருக்கிறதுண்டு எழுந்ததும் உண்டு, என்னை மன்னிப்பீராக என்று கர்த்தரிடத்தில் நாம் சொல்வோமா? குந்தி குந்தி நடக்கிற அனுபவத்தில இருந்தேன், பரிசுத்த வாழ்க்கையில பலனாய் நடக்க முடியாமல் இருந்தேன். பரிசுத்த வாழ்க்கையில ஒரு பலன் இல்லை, பரிசுத்த வாழ்க்கையில ஒரு உறுதி இல்லை. எனக்கு ஒரு பரிசுத்தத்தை தாரும் என்று கேட்போமா? நான் இந்த வருடத்துல செய்த தவறுகள் என்னைக்கு செய்யக்கூடாதுன்னு யாராவது நினைக்கிறீங்களா? சிகரெட் பிடிச்சிருக்கலாம், ஒயின் ஷாப் பக்கம் போயிருக்கலாம், குடிச்சிருக்கலாம், அடுத்த அந்த பணத்தை வாங்கியிருக்கலாம், எப்போ வாங்கணும் அடைக்காம இருந்திருக்கலாம், எத்தனையோ தவறுகள் நடந்திருக்கலாம், சில பகைகள், சண்டைகள், கசப்புகள் வந்திருக்கலாம். ஆண்டவரே நிறைய தப்பு பண்ணிட்டேன்ப்பா, என்னை ரத்தத்தால கழுவும், என்னை பரிசுத்தப்படுத்தும், என்னை கழுவும், என்னை சுத்திகரியும், என்னை பரிசுத்தப்படுத்தும், என்னை கழுவும், மன்னியும், என்னை சுத்திகரியும் என்று சொல்லமா? இந்த சுத்திகரிப்பின் நாட்கள் அடுத்த வருடம் உங்களை ஜெயமாய், பெலனாய், உறுதியாய், வைராக்கியமாய், பரிசுத்தமாய் நிற்க கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. கடந்த நாட்கள் தாக்கின சத்துருவும் இருளும் வரும் நாட்களை தாக்காதபடி கர்த்தர் காப்பார். Take this prophetic word, receive it in Jesus name. இந்த நாள் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிறவர்களை இயேசு தொட்டு தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கி இந்த வருடத்தின் முடிவில சுகத்தோடு முடித்து சுகத்தோடு புதிய வருடத்துக்குள் கால் எடுத்து வைக்க கர்த்தர் கிருபை தருவாராக. Amen, amen, amen. God bless you.